நம்ம வந்து பத்து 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 படித்தோம். மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சு குரான் வார்த்தைகள். இது வந்து மொத்தம் எழுபத்தெட்டாயிரம் வார்த்தைகள் குரான்ல இருக்குது. இதில் வந்து நாற்பதாயிரம் வார்த்தைகளை நூற்றி இருபத்தஞ்சு வார்த்தைகள் உள்ளடக்கும். நூற்றி இருபத்தஞ்சு வார்த்தைகள் தான் ரிப்பீட்டடாக வரும், நாற்பதாயிரம். சரிங்களா? அப்போ குரானில் வந்து பாதி குரானை வந்து மன பார்த்தா புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த நூற்றி இருபத்தஞ்சு வார்த்தைகளை நம்ம படித்தா ஓரளவுக்கு தெரியலாம் அப்படிங்கிறதுக்காக. அதில் வந்து முதல் பத்தையும் வந்து நாங்கள் போன வாரம் படித்தோம். முதல் வந்து அல்லாஹ் படித்தோம், ஷைத்தான் படித்தோம், ஹுவ ஹுவனா அவன், ஹும்
அவர்கள்,
அவர்கள், அந்த நீ, அன்தும்
நீ, நீங்கள்,
அன
நான்,
அன்தும் நீங்கள் சொல்லிட்டீங்க, நஹ்னு நாங்கள், நஹ்னுனா நாங்கள், மண் யார், மின்னு சொல்லுற மாதிரி மண், மண் தான் அரபு வார்த்தை, மின் அப்படின்னு சொல்லுவோம் யார் அப்படின்னு கேட்குறதுக்கு.
நாங்கள், யார்,
பத்தாவது வந்து ஹல் செய்வீர்களா, அந்த மாதிரி கே கேள்வி கேள்விக்கானது நாம் படித்தோம். அது பதினொன்றாவது வந்து லேசு தான், ஹைர், ஹைர் அப்படின்னு சொல்றது. வஹுவ ஹைருல் ஹாக்கிமீன். மேலும் அதாவது ஹைர் அப்படின்னு சொன்னால் நலவுக்கும் சொல்றது அல்லது சிறந்ததுக்கும் சொல்றது, பெஸ்ட்டுக்கும் சொல்லலாம். அதே போல் குட் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்கும் சொல்லலாம். சிறந்த சிறந்த அப்படின்னு சொல்லி மொழிபெயர்க்கிறாங்க. சரிங்களா? ஹைர் இப்போ இது வந்து அர குரான்ல எப்படி வரும்? வ ஹைருன், வல் ஹைர், பில் ஹைர், பி ஹைர், லில் ஹைர், இப்படி எல்லாம் வந்து அது வரும். இதெல்லாம் ஹைரோட சம்மந்தப்பட்டது தான். பன்னிரெண்டாவது வந்து இஸ்மு. இஸ்முனா என்ன? பெயர், தெரிஞ்சது தான். பிஸ்மில்லா, பிஸ்மில்லா அப்படின்னா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெயர், அல்லாஹ்வுடைய பெயரால். பி வந்து பின்னால் பார்ப்போம், அது வந்து எக்ஸ்ட்ரா வருது. இஸ்முனா பெயர், அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வேற மாதிரி வரும். இஸ்முஹு, அல் இஸ்மு, பிஸ்மி, பிஸ்மி, அஸ்மா, அஸ்மா அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து என்னன்னா இஸ்முன்னு வந்தாலே என்னன்னா பெயர், பெயரை குறிக்கிற வார்த்தை. பதிமூணாவது அர் ரஹ்மான். அர் ரஹ்மான்னா அருளாளன், அளவற்ற அருளாளன் நம்ம மொழிபெயர்ப்போம். இது வந்து தமிழில், ஆனால் வந்து இதுக்கு இதுதான் சரியான மொழிபெயர்ப்பு அப்படின்னு இல்லை. தமிழில் மொழிபெயர்க்க முடிஞ்ச மொழிபெயர்ப்பு இதுதான், அளவற்ற அருளாளன் அப்படிங்கிறது அர் ரஹ்மான். இது வந்து ஐம்பத்தி ஏழு இடங்கள்ல வருது குரான்ல. சரிங்களா? ர ரஹ்மானும் ரஹீமும் வந்து ஒரே ஒரே வார்த்தை தான். இந்த சொல்கிறாங்களா ரூ ரஹம, இதான் வந்து ரூட் வேர்டு. ரஹமல இந்த ரஹம்ல இருந்தால் அர் ரஹ்மானும் வரும், ரஹீமும் வரும். ரெண்டுக்கும் வேற வேற, நம்ம தனியாக படிப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ரஹீம் அப்படின்னு சொன்னா அன்புடையவன் சொல்லுவாங்க. ரஹீம் இரக்கம் காட்டுறவன், அன்புடையவன், அதுக்கு எல்லாமே வந்து என்ன ரஹீம்னு வரும். இது வந்து ரஹீமுன், ரஹீமன், ருஹமா. ருஹமா வந்தாலும் அது என்னதான் ரஹீம் தான். சரிங்களா? அப்போ ரஹீம் அப்படின்னு சொன்னா அன்புடையவன், நிகரற்ற அன்புடையவன் நம்ம சொல்லலாம். ரஹ்மான்னா அளவற்ற அருளாளன். பதினஞ்சு கரீம். கரீம் சொன்னா கண்ணியத்துக்கு சொல்றது. கரீம் கண்ணியமா, கண்ணியவான், கண்ணியவான். அல்லாஹ்வை நம்ம என்ன செய்வோம்னா கரீம் அப்படின்னு சொல்லுவோம். கண்ணியமிக்கது எல்லாத்துக்குமே வந்து கண்ணியவான், கண்ணியமானது, அதுக்கு எல்லாமே என்ன செய்யலாம் கரீம் அப்படிங்கிற வார்த்தையை. ரமலான் கரீம் அப்படின்னு சொல்லுவோம். கண்ணியம் பொருந்திய ரமலான் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாமே க கரீம் என்பது கண்ணியத்துக்கான வார்த்தை. பதினாறு ஹம்த். ஹம்துனா புகழ். அல்ஹம்து அப்படின்னா புகழ். புகழுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஹம்து. அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. ஆலமீன் சொன்னா அகிலங்கள், அல்லாஹ்வை தவிர வேற என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே ஆலமீன் தான். அல்லாஹ்வை தவிர இருக்கக்கூடிய எல்லாமே, உலகம் மட்டும் ஆலமீன் கிடையாது. உலகத்துல உலகம் அல்லாத அல்லாஹ்வை தவிர எல்லாமே ஆலமீன். அப்போ அல்ஹம்து, ஹம்துனா என்னன்னா புகழ். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. ரப்புனா இறைவன், ஆலமீன் ஆலமீன்களுடைய ரப்பு. இப்போ நூத்தி நாற்பத்தொன்பது இடத்துல இது வருது குரான்ல. அப்போ ஹம்து என்பது புகழ். புகழ் இது அல் ஹம்துன்ற புகழ் அனைத்தும் சொல்றான். ஹம்துனா புகழ். பதினேழாவது லில்லா. இதுல வந்து லில்லான்னு சொல்றது வந்து லீ வந்து லீ மட்டும்தான், லில்லா இல்ல, லீ தான் இதுல சொல்றாங்க. லீ அப்படிங்கிறது எது குறிக்கும்னா அங்கிருந்து வர்றதுக்கு குறிக்கும். லில் மஸ்ஜித், மஸ்ஜித்ல இருந்து வரேன், இருந்து அப்படிங்கிறதையும் குறிக்கும். அதே போல ஒருத்தருக்கு என்ன இவர் இவருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இப்போ வந்து அல்ஹம்து லில்லாஹி, ஹம், அந்த புகழ் வந்து யாருக்கு உரியது, இவருக்குரியது அப்படின்னு சொல்றதுக்கு லீ என்ன செய்வாங்கன்னா பயன்படுத்துவாங்க. அப்ப லீ வந்து இருக்கு, இருக்குக்கும் பயன்படுத்தலாம், இருந்தும் இருந்து அங்கிருந்து வர்றேன் லில் மஸ்ஜித் அப்படின்னு சொல்றதுக்கும் என்ன செய்யலாம் பயன்படுத்தலாம். ரெண்டுக்கும் உள்ள வார்த்தை தான் லீ. சரிங்களா? இது வந்து நீங்க இருந்து அப்படின்னு சொல்லலாம், இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க ப படிச்சுக்கலாம். பதினெட்டாவது ஆலமீன். நான் சொன்னதான் அகிலம். அகிலம் வந்து அல்லாஹ்வை தவிர வேற எல்லாமே எதுக்கு தான் குறிக்கும், ஆலமீன் அப்படின்னு சொல்றதுக்கு குறிக்கும். இது அதே அதுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்றாங்க. பத்தொன்பது முஸ்லீம். முஸ்லீம்னா என்ன? கீழ்ப்படியக்கூடியவன். இஸ்லாம்னா கீழ்ப்படிதல், முஸ்லீம்னா கீழ்பட கீழ்ப்படியக்கூடியவன். அப்போ இதுல வந்து இதுல டிரான்ஸ்லேஷனும் முஸ்லீம் கொடுத்துருக்காங்க, அப்படி வராது.
இதுலேயும் அதே மாதிரி தான் முஸ்லீமுக்கு வந்து முஸ்லீம்கள்னு கொடுக்குறாங்க. முஸ்லீம்னா கீழ்ப்படிய கூடியவன், சரிங்களா? முஸ் இஸ்லாம்னா கீழ்ப்படிதல், முஸ்லீம்னா கீழ்ப்படிய கூடியவன். இதில் பாருங்க, முஸ்லீம்னு வரும், முஸ்லிமூன பன்மை வருது, முஸ்லிமீன, முஸ்லிமீன, முஸ்லிமாத்தி, இப்படியெல்லாம் வரும். இது எல்லாமே முஸ்லீமை குறிக்கக்கூடிய வார்த்தை. அடுத்தது முஃமின் நினைக்கிறேன். முஃமின், முஃமின்னா என்ன? முஃமின்னா நம்பிக்கை கொண்டவன்.
நம்பிக்கையில்
ஈமான்கிறது வந்து நம்பிக்கை, நம்பிக்கை கொண்டவனை முஃமின் சொல்லுவோம். இஸ்லாம், முஸ்லீம், ஈமான், முஃமின். முஃமின்னா நம்பிக்கை கொண்டவன், நம்பிக்கையாளர். ஹுவல்லதி ஹலக்குக்கும் ஃபமின்கும் காஃபிரூன வமின்கும் முஃமின், நம்பிக்கையாளர் அப்படிங்கிறது. அப்போ முஸ்லீம்னா வந்து அடி கீழ்ப்படக்கூடியவன், முஃமின்னா வந்து நம்பிக்கை கொண்டவன். இப்போது முஸ்லீம் நம்ம படிச்சிட்டோம், முஃமின் படிச்சிட்டோம். ஆலமீன்னா அகிலம் அப்படிங்கிறத தமிழில் வச்சுக்கலாம். லில்லானா அவனிடமிருந்து, அவனுக்கு, அவனுக்கு அப்படிங்கிறது. ஹம்துனா, ஹம்துனா புகழ். கரீம் கண்ணியம். ரஹீம் அன்புடையவன். ரஹ்மான் அருளாளன். இஸ்ம பெயர். ஹைர் சிறந்த, நல்லது, எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இருபது வார்த்தை அவன் படிச்சிருக்கானே, இது போதும். இருபது வார்த்தை சொன்னா டைம் இருக்கா இல்லையா? அவ்வளோதானே. சரி, முடியுமா?
அதான் சொல்றாங்க.
ஆ சரி, முடியுமா? சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.